Hi friends, இன்றைக்கி ஒரு புது டிஷ் காரப்பொரி எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம cooking three sixty subscribe பண்ணி கொடுத்துற பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்னும் கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். காரப்பொரியை வெயிட்டாக செய்கிறோம், வெறித்தனமாக ருசிக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காரப்பொரி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். காரப்பொரி செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு குயிக்காக பார்த்துடலாம். மல்லித்தழை, கேரட்டு, பெரிய வெங்காயம், தேங்காய் எண்ணெய், கறி மசாலா தூள், வரமிளகாய் தூள், பொரி. இதாங்க காரப்பொரி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். மல்லித்தழை, பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். காரப்பொரிக்கு தேவையான ஒரு கேரட்டை நம்ம சீவி எடுத்துக்கலாம். காரப்பொரி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பொருளே வச்சு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கேரட்டு, மல்லித்தழை, பெரிய வெங்காயம் இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். இதை வச்சு நம்ம அழகாக காரப்பொரி செஞ்சு முடிச்சிடலாம். கேரட் சீவி எடுத்தாச்சு. இது கூட நம்ம ரெண்டு டீஸ்பூன் வரமிளகாய் தூள் எடுத்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் எடுத்துக்கலாம். தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். காரப்பொரி செய்கிறதுக்கு கரம் மசாலா தூள், வரமிளகாய் தூள், மல்லித்தழை, வெங்காயம், கேரட்டு, தேங்காய் எண்ணெய், பொரி இதெல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றி மிக்சிங் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுல் வச்சுக்கலாம். தேவையான அளவு நம்ம பொரி சேர்த்துக்கலாம். பொரி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா காரப்பொரி செய்கிறதுக்கு ஒரு பக்கா பொரி தான் எடுத்துருக்கிறோம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். வரமிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரம் பத்தலை அப்படிங்கிறவங்க, காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூட வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம கறி மசாலா தூள் ஆட் பண்ணுறோம். கறி மசாலா தூளும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் தான் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பொரியெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணுறோமோ அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே பொரியில் ஆட் ஆகும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரப்பொரிக்கு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நிறையாவே போடுங்க. நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம் போடுறோமோ அந்த அளவுக்கு காரப்பொரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நிறையாவே நம்ம வெங்காயம் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். கலர்லாம் பாருங்கள் சேஞ்ச் ஆகிருக்கு. ஒயிட் கலரில் இருந்த பொரி இப்போ ஓரளவுக்கு ரெட் கலராக மாறி இருக்குது. இந்த டயத்தில் நம்ம சீவி வச்சுருக்கிற கேரட்டை ஆட் பண்ணிக்கலாம். கேரட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம இது கூட மிச்சர் ஆட் பண்ண போகிறோம். மிச்சர் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் புதுசாக ஒரு டிஷ் பண்ணியிருக்கோம், வாழைக்காய் பஜ்ஜி கொத்து. ஐ பட்டனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மல்லித்தழை, கேரட்டு, மிக்சரு இதெல்லாமே போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஃபைனலாக தேங்காய் எண்ணெய், மல்லித்தழை, மிச்சர் இதெல்லாம் போட்டோம்னா ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு காரப்பொரி. இதை வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம். இந்த காரப்பொரிக்கு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டதும் இந்த தேங்காய் எண்ணெயும் தான் செம்ம டேஸ்ட்டு கொடுக்குது. இது கூட நம்ம மல்லித்தழையும் ஆட் பண்ணியிருக்கோம், பயங்கர டேஸ்ட்டு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து என்ன ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.
Cooking three sixty subscribe பண்ணுங்க.